அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் ஒரு மிக முக்கியமான ஒரு குறிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தருக்கு மரணம், அதாவது இறப்பு அப்படின்றது வந்து எந்த வழியில் ஏற்படும், எப்படி ஏற்படும் அப்படின்றத வந்து இந்த பகுதியில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி என்னுடைய குருநாதர் சுவாமி ஓம்கார் அவர்களுக்கு இவ்விடம் நான் மிகுந்த நன்றி தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். இப்போ இந்த பகுதியில் பார்ப்போம். எட்டாவது வீட்டோட உபநட்சத்திரம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு வந்து எந்த விதமான மரணம் ஏற்படும் அப்படின்றது வந்து சொல்லும். யாருக்கெல்லாம் எட்டாவது வீட்டோட உபநட்சத்திரம் 1, 4, 7, 10 அப்படின்ற ஒரு குறி காட்டினா அவருக்கு வந்து வீட்டிலே வந்து மரணம் ஏற்படும். அதுக்கப்புறம் எட்டாவது வீட்டோட உபநட்சத்திரம் யாருக்கெல்லாம் 3, 9, 12 அப்படின்ற ஒரு குறிகாட்டி காட்டினா அவங்க வந்து வீட்டுக்கு வெளியே தான் வந்து அவங்களுடைய மரணம் அப்படின்றது வந்து ஏற்படும். அதுக்கப்புறம் எட்டாவது வீட்டோட உபநட்சத்திரம் 6ஓட சம்மந்தப்பட்டால் அவங்க வந்து நோய்வாய்ப்பட்டு இறக்கிறதுக்கான சூழல் அப்படின்றது ஏற்படும். அதுக்கப்புறம் எட்டாவது வீட்டோட உபநட்சத்திரம் 6, 8, 12 அப்படின்ற ஒரு தொடர்பு ஏற்படுத்தினா அவங்க வந்து மருத்துவமனையில் வந்து இறக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது ஏற்படும். அதுக்கப்புறம் யாருக்கெல்லாம் எட்டாவது வீட்டோட உபநட்சத்திரம் 3, 8 அப்படின்னு ஒரு குறி காட்டினா அவங்களுக்கு வந்து விபத்து ஏற்படுறதுக்கான சூழல் அப்படின்றது வந்து ஏற்படும். இதுக்கப்புறம் மிக முக்கியமான ஒரு குறிப்பு, எதிர்பாராத நிகழ்வு மூலம் மரணம் ஏற்படும். திடீர்னு நல்லாவே இருந்திருப்பாரு, திடீர்னு வந்து மரணம் ஏற்படுறதுக்கான சூழல் ஏற்படுதுன்னா யாருக்கெல்லாம் எட்டாவது வீட்டோட உபநட்சத்திரம் செவ்வாய் அப்படின்ற இருக்கா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா திடீரென்று எதிர்பாராத நிகழ்வு மூலம் அவங்களுக்கு வந்து மரணம் அப்படின்றது வந்து ஏற்படும். அதுக்கப்புறம் எட்டாவது வீட்டு உபநட்சத்திரம் யாருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 7 7, 8 அப்படின்னு ஒரு குறி காட்டினா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பிறரால் கொல்லப்படுதல், அப்புறம் நமக்கு எதிரில் இருக்கிற எதிராளியால் வந்து மரணம் அப்படின்ற வந்து சொல்லலாம். 7, 8 அப்படின்னு யாருக்கெல்லாம் தொடர்பு ஏற்படுதோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்க வந்து அவங்கள வந்து கொல்லப்பட ஒரு சூழல் அப்படின்றது வந்து ஏற்படும். அதுக்கப்புறம் யாருக்கெல்லாம் எட்டாவது வீட்டு உபநட்சத்திரம் 1, 8 அப்படின்ற ஒரு குறிகாட்டியோட தொடர்பு ஏற்படுத்தினா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா தற்கொலை செய்யறதுக்கான சூழல் அப்படின்றது வந்து ஏற்படும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாவது வீட்டோட உபநட்சத்திரோட குறிகாட்டிகள் மட்டுமே. இதில் வந்து நம்ம கிரகத்தையும் பாவத்தையும் சேர்ந்து சம்மந்தப்படுத்தி சொல்லணும். இருந்தாலும் இதுதான் வந்து ஓவரால் ரிசல்ட்டாக இருக்கும். நன்றி, வணக்கம்.